டியர் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் பணிவான வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முதலாக வரக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நம்ம சேனலில் வரக்கூடிய அனைத்து நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ஒரு பசுமையான ப்ராப்பர்ட்டி சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை தாலுகாவில் சருகணி அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில், அதாவது சருகணியிலேருந்து தோராயமாக பத்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குங்க. இந்த தோப்பை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மொத்த பரப்பளவு பத்து ஏக்கர். இதில் வந்து ஐநூற்றி முப்பது தென்னை மரங்கள் இருக்குது. போர் வந்து அமைச்சிருக்காங்க. இலவச மின்சார வசதி உண்டு. இதனுடைய முகப்புன்னு பார்த்தீங்கன்னா நூறு அடி. இதில் வந்து ஒரு பண்ணை குட்டை ஒன்று பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து நீர் பாசனத்துக்கு வந்து தாராளமாக இதை பயன்படுத்தி கொள்ள முடியும். நமக்கு போர் வசதி இதில் இருக்குது. ஸோ இது சிவகங்கை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிறதுனால இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அப்ரிசியேஷன் வந்து நம்ம ஷார்ட் பீரியடில் எதிர்பார்க்கலாம். பாதி மரங்களுக்கு மேலே காய்ப்பில் இருக்குது, அதை நீங்கள் உங்களால் பார்க்க முடியுது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அருமையான தோப்பு. சமீபத்தில் வந்து தோப்பாக இருந்தால் கொடுங்கன்னு சொல்லி நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு இந்த இடம் பிரயோஜனமாக இருக்கும். ஸோ பிரயோஜனப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் வந்து சைட் விசிட் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இது பிடிக்கும். மேலும் நம்ம சேனலுக்கு நீங்கள் முத முத வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதனுடைய விலை என்ன அப்படிங்கிறது நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். இது வந்து பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நீங்கள் நேரில் வந்து சைட் விசிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சிட்டிங்க்கு வரும்போது நெகோஷியபிள் என்ன அப்படிங்கிறத நம்ம பேசிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.